இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, ரெடில்ஸ் அடுத்து பாடிநல்லூர். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா 10 நாள் திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவுக்கு தாங்க போயிருந்தேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரெடில்ஸ் அடுத்து பாடிநல்லூர் அந்த ஊரில் தாங்க இருக்குது. இது பர்மா கோவில் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. 10 நாள் நடக்கும். லாஸ்ட் நனி தீ மிதிப்பாங்க. இது லாஸ்ட் நனினா நேற்று பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த கோவிலோட தீமிதி நேற்று தான் தீ மிதித்தாங்க. அந்த வீடியோலாம் பார்த்திங்கன்னா நான் செல்லில் தான் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. தீ மிதிக்கிற வீடியோலாம் லைவில் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க இதை பற்றி. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை போயிருந்தோம். நான் ஏற்கனவே இந்த திருவிழாவுக்கு போயிருக்கேன். அப்போல்லாம் வீடியோ எதுவும் எடுக்கலை. இப்போ சேனல் ஆரம்பித்த பிறகு செவ்வாய்க்கிழமை போயிருந்தேன். வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக போய் எடுத்திருந்தேன். ஏன்னா ரொம்ப பெரிய திருவிழா இது. நான் அடிக்கடி போயிருக்கேன். நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு பொருளுங்கள்லாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா விநாயகர் கோவில். ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மற்ற கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு முதல்ல விநாயகர் தரிசனம். இது விநாயகர் சன்னிதானங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வேண்டிக்கிட்டாங்கன்னா அந்த வேண்டுதல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்றதுனால அலகு குத்திக்கிட்டு தீச்சட்டி ஏந்தி தீ மிதிக்கிறது இப்படி வேண்டிக்கிட்டு செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர்கிட்ட தீ மிதிப்பாங்க. இந்த லாஸ்ட்டு 10வது நாள் பார்த்திங்கன்னா ஒரு 1500 பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு தீ மிதிப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனும் கூட. இதுதாங்க அங்காள ஈஸ்வரி கோவில். தாயார் சன்னிதானம் இங்கே தான் இருக்குது. நிறைய கூட்டம் இருந்தது. உள்ளே போய் சாமி பார்க்கலான்னு நினச்சா கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. அதனால் நாங்கள் வெளியிலேயே நின்று சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். மிக சக்தி வாய்ந்த அம்மனும் கூட. இந்த இடத்துல திருமணம் ஆகாதவங்க வந்து வேண்டிக்கிட்டு திருமணம் கைக்கூடி வந்துடுச்சுன்னா இந்த கோவிலில் தான் திருமணம் பண்ணுறாங்க. ஏன்னா நான் இந்த கோயிலில் நடந்த திருமணத்திற்கு வந்திருக்கேன். அப்போ சொல்லியிருந்தாங்க, இங்கே வேண்டிக்கிட்டோம்னா திருமணம் கைக்கூடி வரும், அதனால் இந்த கோயில்லையே திருமணம் நடத்துகிறாங்க. இந்த கோயிலில் மண்டபமும் இருக்குது. அதனால் இங்கேயே நிறைய பேர் காலையில் திருமணம் இங்கே தான் நடத்துகிறாங்க. இந்த அம்மாண்ட வேண்டிக்கிட்டோம்னா அதை நிறைவேற்றி வைக்கிறாங்க அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. மாவிளக்கு அதிகமாக போடுவாங்க.
நிறைய பொருள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. வளையல்லாம் அழகாக இருந்தது. உள்ளே போக முடியல. இது பார்த்திங்கன்னா முருகர் சன்னிதானம், சக்திவேல் முருகன். இந்த நேற்று நடந்த திருவிழாவில் பார்த்திங்கன்னா அதிகம் பேர் வேல் அலகு குத்திட்டு வந்திருந்தாங்க. அலகு குத்துறது தாங்க அதிகமாக இருந்தது. நான் வீடியோவில் பார்த்தபோது முருகர் பக்தர்கள்லாம் வந்து அதிகமாக அலகு குத்திக்கிட்டு அம்மனுக்கு பார்த்திங்கன்னா தீச்சட்டி ஏந்திருந்தாங்க. இந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பக்தி கிரியேஷன் அந்த சேனலில் போட்டிருந்தாங்க. ரெட்ஹில்ஸ் இமேஜ் ரெட்ஹில்ஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த சேனலில் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா லைவ் தீ மிதிக்கிறது அப்படியே லைவாக போட்டிருந்தாங்க. மற்றபடி இந்த அலகு குத்துறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா லக்ஷன் சிவிக் இந்த சேனலில் போட்டிருந்தாங்க. நேற்று நான் பார்த்துருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தீ மிதிக்கிறத பார்க்கணுன்னா, அதனால் நேற்று நான் பார்த்தேன். முருகர் சன்னிதானத்துலேயும் பார்த்திங்கன்னா இவர்கிட்டயும் திருமணம் ஆகாதவங்க திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டோம்னா திருமணம் கைக்கூடி வந்துச்சுன்னா முருகர் சன்னிதானத்தில் தான் திருமணம் நடத்துகிறாங்க சொல்லியிருக்காங்க. வேண்டிக்கிட்டோம்னா திருமணம் கைக்கூடி வந்ததுன்னா இவர் கோயில்லேயும் திருமணம் நடத்துகிறாங்க. அதிகமாக இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா அம்மன் கோயில்லையும் முருகர் கோயில்லையும் திருமணம் நடத்தியிருக்காங்க அதிகமாக. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகனும் கூட. அதனால தான் திருவிழாவில் பார்த்தபோது அதிக முருக பக்தர்கள் தான் தீ மிதிக்கிறது, அலகு குத்துறது நிறைய பேர் இருந்தாங்க. நான் ஏற்கனவே வந்திருக்கேன், பார்த்துருக்கேன் அவரை. அதனால் சரி கூட்டத்தில் லைனில் நின்று பார்க்காம வெளியிலேயே நின்று அவரை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நாளைக்கு வரையும் கூட அந்த திருவிழாவுக்கு போகலாம். ஏன்னா கடைலாம் இருக்கும், பொருளெல்லாம் நம்ம வாங்கலாம் செய்யலாம். கம்மி விலையில தான் அந்த இடத்துல கிடைக்கும். ஏன்னா நான் பொருளெல்லாம் வாங்கி வந்திருக்கேன். முருகர் பாருங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த முருகரும் கூடங்க இவர். அதனாலேயே தான் இவருக்கு பேர் பார்த்தீங்கன்னா சக்திவேல் முருகன். ரொம்ப ஜாலியாக இருக்கிற திருவிழா இது. 10 நாள் நல்லா என்டர்டெயின்மெண்ட். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, நம்மலாம் தள்ளி இருக்கிறதுனால போயிட்டு வர்றதுக்கு அங்கே சுற்றினாலே டயர்டாகிடும். அவ்வளோ பெரிய இடம். அந்த இடத்த சுற்றி வந்தோம்னா அவ்வளோ கடை, அவ்வளோ இந்த விளையாட்டு இதுங்க எல்லாம் அந்த அளவுக்கு இருக்கும். குழந்தைங்களுக்கான விளையாட்டு ராட்டினம் அதெல்லாம் இருக்குது. ரொம்ப ஜாலியாக இருக்கும். பசங்கள்லாம் வந்து எல்லாத்துலேயும் சுற்றுவாங்க. நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்கிற திருவிழா 10 நாள் நடக்கும். நாங்கள் ஒரு நாள் போயிட்டு வந்தே டயர்டாயிட்டோம். ஏன்னா இது சும்மா கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா அந்த கிரவுண்டு எடுக்கணுன்னா அது போய் நம்ம எல்லாத்தையும் சுற்றணுன்னா முடிய முடியாது. பக்கத்தில் முருகர் விநாயகர் கோயில் பக்கத்தில் இந்த இது வரையும் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நீங்களும் இந்த கோயிலுக்கு போங்க, அடுத்த வருஷம் போங்க, நல்லாயிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நானும் ஒரே ஒரு ராட்டினம் தாங்க சுற்றினேன். அது இந்த ராட்டினம் தான். நல்லா ரவுண்டாக சுற்றி வர்றது. இது ஒன்றுத்தில் தான் ஏறினேன். அதுவே அதிக நேரம் சுற்றினாங்க. அதுவே ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ஜாலியாக சுற்றுறது. இதில் தான் போய் சுற்றிட்டு வந்தோம். ரொம்ப நேரம் சுற்றினாங்க. ஆனால் இப்போ காசு பார்த்திங்கன்னா இதுக்கு 100 ரூபா. எல்லா ராட்டினத்துக்குமே 100 ரூபா தான் அங்கே. ஒரு ஆளுக்கு 100 ரூபா. போய் சுற்றிட்டு வந்தோம். Thank you for வாட்சிங்.